சாமி, என்னப்பா இங்கே வந்து படுத்துட்ட? அம்மா தேடி வந்துட்டீங்களா? ம், சரி, படுத்துக்கிறியா நீ? ஆ, ஏன் சாமி? அம்மாடியே எப்போய்? ம், நீ அம்மாவுக்கு துணையா? ரெண்டு பேரும் அம்மாவுக்கு துணையாக உட்காந்துருக்கீங்களா? ஆ, ஏண்டி? ம், மணிகுஞ்சு, மணிகுஞ்சா, சாமிடி. சரி, சமதா படுத்துக்கோ. சரி, படுத்துக்கிறியா? ஆ, தூக்கம் வந்துருச்சு. இங்கே தூங்குறியா சாமி? இங்கே தூங்குறியா? தூங்கு. தாச்சி சார். ஆ, அம்மா தட்டி தர. சரி, தூங்கு, இங்கே தூங்கு, தூங்கு. அம்மா வேலை பார்க்குறேன், பாத்திரம்லாம் கிடக்கு தேய்க்கிறேன், நீ தூங்கு. ஆ, அப்புறமா உள்ளே போய் தூங்கலாம். ஏன் சாமி இங்கே தூங்குறியா? ம், தூங்கு சாமி. சாமி, நீ என்னடி இங்கே உட்காந்துருக்க? கதிங்குஞ்சு அப்பா அப்பா, சாமி சாமி. அம்மா கூடயே இருக்கணும். ஏண்டி, அம்மா கூடயே இருக்கணும். ம், அம்மா கூடயே இருக்கணும் ரெண்டு பேரும். ஏப்பா, அம்மா கூடயே இருக்கணுமா? ம், சரிடி சரிடி. சரி, படுத்துக்கோ. சரி, தாச்சிக்க தாச்சி தாச்சி. ஆ, அம்மா ஒரு செல்ல கடி கடிப்பான், செல்ல கடி ஒரு கடி கடிப்பான். சரி, பரவாயில்ல, படுத்துக்கோ. தூங்கு தூங்கு தூங்கு. ம், தாச்சி. ஏலாய், அச்சு போட்டுரு அம்மா, அடி வெளுத்து போடுவேன் வெளுத்து. ம், சாமிடி சாமி, தூங்குடி. ம், நீ போய் படுத்துக்கோ. உக்காச்சு உக்காச்சு, இங்கே உட்கார் உட்கார், உக்காந்துக்கோ. ம் ம், தூங் தூங் தூங்.